அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில் சிம்மம் ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பொது பலனாக பார்க்கலாம். இந்த குரு பகவான் சிம்ம ராசிக்கு பத்தாம் பாவகத்தில் வராரு. பத்தில் குரு பதவி பறி போகுமா என்ற பழமொழி பெரும்பாலானோருக்கு ஞாபகத்துக்கு வரும். பத்தாம் பாவகத்துக்கு குரு வராரு. ஏற்கனவே கண்டகச்சனி ஒரு பக்கம், கண்டகச்சனின்றது ஏழாம் இடத்துல சனி. அதனால் ஏற்கனவே வந்து குடும்ப வாழ்க்கையிலையும் பிரச்சனை, வேலையிலையும் மேலதிகாரிகளால் சில பிரச்சனைகள் அல்லது சக பணியாளர்களால் பிரச்சனைகள், மொத்தத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு நெருக்கடி, ஒரு ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், அலைச்சலோடு பணிபுரியக்கூடிய சூழ்நிலை. இதில் வந்து பத்தாம் இடத்துல வேற குரு வருது, இதனால் வந்து இருக்கிற வேலையை போயிடுமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். பத்தில் குரு பதவி பறி போகுமா அல்லது பதவியை பறிக்குமா அப்படின்னாக்க இது ஒரு வகையில் உண்மைன்னு எடுத்துக்கலாம். இன்னொரு வகையில் இதை வந்து வேறு மாதிரி சொல்லணுன்னாக்க, பத்தாம் இடத்துல குரு வர்றதுனால பதவியில் மாற்றம் என்று தான் நம்ம இதை எடுத்துக்கணும், அல்லது வேலையில் மாற்றம் என்று தான் இதை எடுத்துக்கணும் நாம். அதாவது பொதுவாகவே பத்தாம் இடத்துல குரு இருந்தாக்க ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் வேலையில். இதை விட வேற பெட்டரான வேலைக்கு போகலாம் அப்படின்ற எண்ணங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். அதற்காக நீங்கள் என்ன செய்வீங்க? தேடிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு பக்கம் படிச்சுக்கிட்டும் இருப்பீங்க, அதாவது தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க. அதாவது ஒரு வேலை இருக்கீங்க, அது வந்து ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, டென்ஷனாக இருக்குன்னா கவர்மெண்ட் ஜாப் போகலாம் அப்படின்னு படிக்கிறதுல கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. அல்லது வேறு ஏதாவது ஃபர்தராக குவாலிஃபிகேஷனோ அடிஷ்னல் குவாலிஃபிகேஷனோ வளர்த்துக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரி வேலை பார்க்கலான்னு போகலான்னு உங்களை நீங்களே அப்டேட் பண்ணிக்குவீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இப்போ இருக்கிற வேலையை விட பெட்டரான வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். அதாவது ஒரு மனுஷன் வந்து இருக்கிற படியை விட்டால் தான் அடுத்த படிக்கு போக முடியும். இருக்கிற படியிலேயே நான் இருப்பேன், ஒரு சேஃப் ஜோன்லேயே இருப்பேன் அப்படின்னு நம்ம இருந்துட்டு இருந்தோம்னு வச்சுங்க, வாழ்க்கையில் டெவலப்மெண்ட்டே இல்லாமல் போயிடும். நம்ம அடுத்த படிக்கு போகக்கூடிய அந்த இடைப்பட்ட தூரம் என்பது தான் நம்ம ரிஸ்க் எடுக்கிறோம்னு அர்த்தம். அந்த ரிஸ்க் எடுத்தால் தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியுன்றது தான் முக்கியமாக சொல்ல போகிறேன். அப்போ அந்த பத்தாம் பாவகத்தில் வரக்கூடிய குரு பகவான் உங்களை ரிஸ்க் எடுக்க வைப்பார். அதனால் உங்க நீங்கள் வந்து வேலையில் ஒரு முன்னேற்றத்தை தான் அடைவீங்க அப்படின்றது தான் இங்கே முக்கியமான விஷயம். சரி, இப்போ இந்த குரு எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னாக்க, மே மாதம் ஒன்றாம் தேதி காலை பதினொன்று ஐம்பத்தி ஏழுக்கு மேஷம் ராசியை விட்டு ரிஷபராசிக்கு வராரு. இந்த ரிஷபராசி என்பது சுக்கிரனோட வீடு. இங்கே குரு பகவான் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நிலையில வந்து ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு நிலையில சுக்கிரனும் போலவும் செயல்படக்கூடியவராக இருப்பாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். மேலும் இந்த பத்தாம் பாவகத்தில் குரு வர்றது எந்த மாதிரியான நன்மைகளை ஏற்படுத்தும், பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னா, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கூட ஒரு கடை மாற்றம், ஒரு இடமாற்றங்கள் ஏற்படும். பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்த மாற்றலாம், அல்லது தொழிலில் சரியாக போகலை, சரியான லாபங்கள் இல்லை அப்படின்ட்டு ஒரு புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம். இருக்கிற தொழிலை விட்டு வேறு தொழிலை நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்போ, அல்லது இருக்கிற தொழிலையே டெவலப் பண்ணக்கூடிய வாய்ப்போ, அல்லது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நிறுவனத்தை மாற்றக்கூடிய வாய்ப்போ ஏற்படும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க வேலையில் இருப்பவர்களுக்கு பெரும்பாலானோருக்கு ஒரு வேலை திடுதிப்புன்னு போயிடுதுன்னா நீங்கள் பயப்படாதீங்க, நிச்சயமாக இன்னொரு வேலை உங்களுக்காக காத்திருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த வகையில் வந்து ஒரு இடமாற்றம் உறுதியாக வரும். ஏன்னா இந்த பத்தாம் பாவகத்தில் ரோகிணி நட்சத்திரம் இருக்குது. இந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஆனி மாதத்துலேருந்து ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த கோச்சார குரு போவார். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சந்திரனோட நட்சத்திரத்தில் போகும்போது ரோகிணி சாரத்தில் தான் பெரும்பாலும் போகிறாரு. வக்கரமாகும் போது ரிட்டர்னில் அப்படியே ரோகிணி நட்சத்திர சாரத்தில் போகும்போது மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்க பயணங்கள், தொழில் ரீதியான பயணங்கள் நிறைய ஏற்படும், அலைச்சல்கள் இருக்கும். அதே போல் தொழில்லையும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஃபர்தராக வேறு ஏதாவது முயற்சியும் பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு ஏற்ற வகையில், உங்கள் திறமைக்கு ஏற்ற வகையில் வேற ஒரு ஜாபும் கிடைக்கும். அதே போல் இந்த குருவை பொறுத்தவரையிலும் பத்தில் இருக்கும்போது கௌரவம் இருக்குங்க, மரியாதை இருக்கும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னா கூட புதிய பட்டங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் வரும். ஏற்கனவே நீங்கள் படிச்சிருந்தா கூட வேறு ஏதாவது நீங்கள் அப்டேட் பண்ணிக்கணும், வேறு ஏதாவது படிக்கணும், பட்டங்கள் பதவிகள் தேடி வரும் அப்படின்றதும் பழமொழி இருக்குது. ஜீவன பலம் இருக்கும், ஏதோ ஒரு வகையில் ஜீவன பலம் இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்க சனி ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. சனி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால அப்பப்போ கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கும் போது பெரிய அளவுக்கு பிரச்சனை போகாமல் இருக்கும். ஆனால் யாருக்கெல்லாம் வந்து விட்டு கொடுக்காம சண்டை போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்னாக்க அவங்களுடைய சுய ஜாதகத்தில், ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் கலஸ்தர தோஷமோ அல்லது தார தோஷமோ இருக்குது, தெரியாமல் கல்யாணம் பண்ணியாச்சு அல்லது காதலித்து கல்யாணம் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் விட்டு கொடுக்காம சண்டை போடக்கூடிய சூழ்நிலையும் பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அவர்கள் தான் ஃபேமிலி விட்டுட்டு ஏதோ ஒரு காரணத்தினால, தொழில் காரணமாகவோ அல்லது சண்டை போட்டோ பிரிந்து போய் தனித்திருக்கக்கூடிய சூழ்நிலை, பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஸோ அப்போ திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் இந்த சனி ஏழாம் இடத்துல கண்டகச்சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கும். பிரியாமல் இருக்கிறவங்களுக்கும். பிரிந்து இருக்கிறீங்க அப்படின்னாக்க உங்கள் ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்து பிரிந்து இருக்கீங்கன்னா வழக்குகள் போன்ற விஷயத்தெல்லாம் உங்களை ஈடுபடுத்தும். போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, வக்கீலை பார்க்குறது, இந்த மாதிரியான காரியங்கள்லாம் நீங்கள் இறங்கி செயல்படக்கூடியதாகவும் மன உளைச்சல் அடையக்கூடியதாகவுமே இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு தசாபுக்தியும் சரியில்லைன்னா தான் இதெல்லாம் நடக்கும். நமக்கு நடக்கக்கூடிய தசாபுக்தி யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க நீங்கள் எப்பயுமே பெரிய அளவுக்கு பாதிக்க மாட்டீங்க. யோக கிரகத்தோட தசாபுக்தி இல்லை. இப்போ நீங்கள் வந்து Simma rasi, சப்போஸ் நீங்கள் சிம்ம லக்னமாகவே இருக்கீங்க அப்படின்னு வச்சிங்களேன். இப்போ நீங்கள் வந்து மகம் நட்சத்திரம்னு வச்சிங்களேன். மகம் நட்சத்திரத்துக்கு வந்து ஏறத்தாழ உங்களுக்கு வந்து இந்த சூரிய தசை சந்திர தசைலாம் ஒரு யங் ஏஜ்லேருந்து ஒரு மிடில் ஏஜ் அந்த காலகட்டத்தில் நடக்கும். சூரியன், சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ராகு தசை நடக்குதுன்னா கூட கொஞ்சம் ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்குள்ள இருப்பீங்க. அந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ஸோ அவர்கள் ரொம்ப ஹெல்த்தில் கூட கவனம் செலுத்திக்கணும், உடல் நலத்தில் கூட கவனம் செலுத்திக்கணும். அதே போல தான் இப்போ சூரிய தசை நடக்குது, செவ்வாய் தசை நடக்குதுன்னா இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு வேலை மாற்றம், இடமாற்றங்கள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பாக சந்திர தசை நடக்குது உங்களுக்கு, இந்த குருவும் ரோஹிணி நட்சத்திர சாரத்தில் போகுது அப்படின்னாக்க அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வேலை மாறுதல்களை அல்லது ஒரு இடமாறுதல்களை அடையக்கூடிய சூழ்நிலை இந்த டியூரேஷனில் இந்த ஒன் இயரில் இருக்குது. இடத்துல ஒன் இயர் இந்த குரு வந்து பத்தாம் பாவகத்தில் தான் இருப்பார். அதே பூரம் நட்சத்திரமாக இருக்கீங்க அப்படின்னாக்க செவ்வாய் தசை, சந்திர தசை, ராகு தசைலாம் நடக்குது அப்படின்னாக்க, குறிப்பாக அந்த ராகு தசை நடக்குது உங்களுக்கு சிம்ம லக்னமாகவே இருக்குன்னா கொஞ்சம் கடுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும், அலைச்சல்கள் இருக்கும். முக்கியமாக ஃபேமிலி லைஃப்பில் கொஞ்சம் கருத்து வேறுபாடெலாம் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க செவ்வாய் தசை நடக்குது அல்லது குரு தசை நடக்குதுன்னா உங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாகவும் இருக்கும். வேலை மாறுதல் ஏற்பட்டாலும் ஒரு நல்ல வேலையில் போய் ஜாயின் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். இந்த குரு வந்து எந்த இடத்த பார்க்குறாரோ அந்த பாவகத்தை வளப்படுத்தும். பத்தாம் இடத்துல இருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அங்கே வந்து கேது இருக்கிறாரு. ஏற்கனவே எட்டில் வந்து ராகு. உங்களுக்கு அதுவே வந்து அலைச்சல்கள், பயணங்கள், பிரச்சனை கொஞ்சம் கொடுக்கும். ஃபேமிலி லைஃப்பில் பிரச்சனையெல்லாம் இருக்கும்னு நம்ம பார்த்துருக்குறோம். அப்போது இந்த குரு பார்வை ரெண்டாம் பாவகத்துக்கு வெல்றதுனால வாக்குவாதங்கள் நிறைய செய்ய மாட்டீங்க. எதையும் நாசுக்காக சொல்லி பழகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால சண்டை கொஞ்சம் குறையும். பணம் வரும். குறிப்பாக வந்து ஏதோ ஒரு வகையில் பணம் வரும். கடன் வாங்கியாவது கையில் பணப்புழக்கம் ஏற்படும். குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு நாலாம் பாவகத்தை பார்க்கும். குறிப்பாக வந்து சில பேருக்கெல்லாம் லொக்கேஷன் சேஞ்சஸ் ஆகும். வீடு மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். சில பேருக்கு வீடு வாங்குறதுக்கோ அல்லது கடன்பட்டு லோன் எடுத்து வண்டி வாகனங்கள் அல்லது வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அடுத்தது சொல்லப்போனால் சுகம் ஓரளவுக்கு பெட்டராகவே இருக்கும். சுகக்குறைவு பெருசாக வராது. ஆரோக்கியம் மேம்பட்டே இருக்கும். தாயார் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தாயாருக்கு உடல்நலனில் நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். தாயாருக்கும் பாதிப்பு கிடையாது. இந்த குருவோட பார்வை வந்து ஆறாம் பாவகத்தையும் பார்க்குது. ஒன்பதாம் பார்வையாக ஆறாம் பாவகத்தை பார்க்குது. ஆறாம் பாவகத்துக்கு குரு பார்வை இருக்கும்போது அந்த பாவகத்தை வளர்க்கும் இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மேக்சிமம் அதிக கடன் வாங்கி ஒரு மன அழுத்தத்தை உருவாக்கிக்காதீங்க. எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும். அப்போ வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதிக கடன் வாங்கும் போது உங்களுக்கு ஒரு டென்ஷனையும் ஏற்படுத்திடும். அதனால் அந்த விஷயத்தில் உஷாராக இருந்துங்க. வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இல்லாமல் இருக்கிறீங்க, வேலை தேடுறீங்க, இப்போ தான் படித்து முடிச்சுட்டு வேலைக்காக தேடிட்டு இருக்கிறீங்கனாக்க வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் வழக்குகள் இருக்கீங்க, சொத்து சம்பந்தமான வழக்குகளாக இருக்கும், அல்லது டிவோர்ஸ் கேஸில் இருக்கீங்க அப்படின்னா கூட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக திரும்பும். நீண்ட நாளாக ஒரு சொத்துக்காக பிரச்சனை இருக்குது, சகோதர வழியில் பிரச்சனை இருக்குது, பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்குன்னாக்க ஒரு நல்ல சுமூக தீர்வுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். போட்டித் தேர்வுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னாக்க உங்கள் ஜாதகத்தில் அரசு பணிக்கு போகிறதுக்கான பிராப்தங்கள் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக போட்டித் தேர்வுகளில் வென்று அரசு பணிக்கு போகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மேலும் திருமணம் போன்ற சுப காரியம் நடக்குமா அப்படின்னாக்க கண்டிப்பாக திருமணத்திற்காக வரன் பார்க்குறீங்க அப்படின்னாக்க நடக்கும். மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னாக்க உயர்கல்விக்கு கண்டிப்பாக நல்ல மதிப்பெண் எடுத்து உயர்கல்வியில் சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. குறிப்பாக நீட் போன்ற படிப்பு ப்ரிப்பேர் பண்ணிட்டுக்கிறீங்கன்னாக்கா மருத்துவம் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு தொலைதூரத்தில் பயணம் செய்து சில பேருக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் ஏற்படும். அடுத்ததாக சொல்லப்போனால் தந்தையால் ஆதாயம் வரும். குறிப்பாக தந்தைக்கு இந்த காலகட்டத்தில் நன்மைகள் உண்டு. அதே போல் தந்தையுடைய சப்போர்ட்டு, தந்தை வழி உறவுகளுடைய சப்போர்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மொத்தத்தில் இந்த கண்டகச்சனியோட பாதிப்பை குரு கொஞ்சம் குறைக்கிறாருன்னு தான் அர்த்தம். கடன் வாங்குற விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. முக்கியமாக உடல் நலத்தில் ஒரு நோயே வெளிப்படுதுன்னா கூட அது வந்து உங்களுக்கு சரியான மருத்துவமும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பயப்பட வேண்டியதில்லை. அதனால் முழுமையாக அந்த நோய் நீங்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது, அதாவது குறிப்பாக ஹெல்மெட் போட்டுட்டு போகிறது, அல்லது காரில் போகும்போது சீட் பெல்ட் போட்டுட்டு போகிறது, வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும். யாருக்குன்னா உங்களுக்கு யாருக்கெல்லாம் தசாபுக்தி சரியில்லை, ஒரு யோக கிரகம் இல்லாத ஒரு கிரகத்தோட தசாபுக்தி நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சிம்ம லக்னமாகவே இருக்குன்னாக்க சனி தசை கடுமையான பாதிப்பு கொடுக்கும். இப்போ சனி தசை நடக்குதுன்னு வச்சிங்களேன், அல்லது சிம்ம லக்னமாக இருந்து ராகு தசையே நடக்குதுன்னா கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கும் உடல்நல விஷயத்தில். பொதுவாகவே சிம்ம ராசிக்கு குரு யோகாதிபதி. அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்கள் ஜாதகத்தில் நீசமாக இருக்கிறேன்னு வச்சிங்களேன், குரு ஆறாம் இடத்துல இருக்குது, மகரத்தில் நீசமாக இருக்குது, நீச பங்கம் ஆகலை அப்படின்னா பெருசாக பெருசாக நன்மையும் கிடைக்காது. அதே போல் இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் உங்கள் ஜாதகத்தில் கேதுவோடு இணைந்திருக்கிறாரு, அல்லது நீசம் பெற்று விட்டார், அல்லது அஸ்தங்கம் ஆயிட்டாரு அப்படின்னாலையும் குரு பலம் இல்லைன்னு அர்த்தம். குரு பலம் இல்லை, பகை வீட்டில் போய் உட்காந்துருக்கிறாரு, உங்கள் ஜாதகத்திலே மிதுனத்திலேயோ கன்னிலேயோ குரு இருக்குன்னா கூட பெருசாக நன்மை இருக்காது. குருவால் பெருசாக நன்மை இருக்காது. நம்ம ஜாதகத்தில் குரு நல்லா இருந்து நல்ல யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க நீங்கள் உங்களுக்கு வேலை மாற்றமோ அல்லது இடமாற்றமோ வருதுன்னா கூட பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைச்சி போயிடும். அப்போ நீங்கள் பெட்டராகவே நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நமக்கு அப்படி இல்லைனா தான் நம்ம போகிற இடத்துலையும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும். இந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு போவோம், அங்கேயும் ஒரு அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன்லேயே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த காலகட்டத்தில் கண்டகச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனால உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் ரொம்ப கடுமையாக வறுமையில் இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னாக நீங்கள் வந்து ஆடை தானம் கொடுக்கலாம், அல்லது உணவு தானம், இதை வந்து ஏதாவது ஒன்று செய்யலாம். அந்த தான தர்மங்கள் செய்யும் போது பெரிய அளவுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கர்மா, பெரிய அளவுக்கு அந்த தீய கர்மா வந்து கழியும். வாழ்க்கையில் வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள கூட ஒரு ஒற்றுமை ஏற்படும். அது தொடர்ந்து விநாயகர் வழிபாடு, தான தர்மங்கள்லாம் செய்யும் போது நன்மைகள் நடக்கும், பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, முன்னேற்றங்கள் உண்டு. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.